பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து இப்போ ஒரு அதிரடியான ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றியும் சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்தது பற்றி அவர் வந்து இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் என்னுடைய தலைவர், என்னுடைய குரு. சினிமாவை தாண்டி நான் அவரை வந்து மிகவும் நேசிக்கிறேன். அவரை வந்து அடிக்கடி சந்திப்பது வழக்கமான ஒரு விஷயந்தான். இது அரசியல் சந்திப்பு கிடையாது. மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ நான் வந்து சூப்பர் ஸ்டாரை சந்திச்சுட்டு தான் இருக்கேன். அவரும் எனக்கு ஆன்மீகம் குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அப்புறம் யோகா பற்றியெல்லாம் பேசுவார். ஒரு சிறந்த அறிவுரை கூறும் ஒரு ஆசானாக தான் நான் சூப்பர் ஸ்டாரை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அதிரடியாக பேசியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. நீங்களே பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
செங்கோட்டையன் அவர்களும் நீங்க பார்த்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது.
அண்ணா ஒரு அண்ணா Rajini சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்க. மாதத்திற்கு ஒரு முறை, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நான் Rajini சாரை அடிக்கடி பார்ப்பேன். அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்துல Superstar அவங்கள போய் பார்த்தேன், இப்படி பார்த்தேன். Superstar அவர்கள் எனக்கு தலைவர். அவர் வந்து நான் வந்து ஒரு ஒரு சினிமா நடிகராக பார்க்கல. அவர் எனக்கு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய, ஆன்மீகத்தின் அடிப்படையில முதல்ல இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர். ஆம், அவரையும் சமீபத்தில் சந்திச்சேன். எதற்கு? அடிக்கடி நாங்க சந்திக்கிறதா. அதனால் இன்னைக்கு வந்து நண்பர்கள் புதிதா இவங்களை பார்த்தாங்க, அவங்கள பார்த்தாங்க, அப்படி பார்த்தாங்க. Superstar அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம். அவர் ஆன்மீகத்தை பத்தி பல விஷயம் சொல்லுவாரு, யோகாக்கு போகுன்னு சொல்லுவாரு, இங்க போங்கன்னு சொல்லுவாரு. அது எப்பொழுதும் ஒரு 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 தலைவராக அறிவுரை கூறுவார். அப்படித்தான் அவரை நான் பார்க்கிறேன், ஒரு குருவாக பார்க்கின்றேன். அதனால் அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க, இவங்களை போய் பார்த்தாங்க. அதே நேரத்துல எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான். இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா அவர்களிலிருந்து சந்தோஜி அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும், பின்னாடி போய் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே எப்பவுமே அதை பப்ளிசைஸ் பண்றதில்லை. இப்ப Rajini ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும்? நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு, அது அரசியல் கிடையாது. அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.